ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 4ஆம் பத்து 6ஆம் திருமொழி 4வது பாசுரம். முனைமுகத்து அரக்கன் மாள முடிகள் பத்து அறுத்து வீழ்த்து ஆங்கு அனையவர்க்கு இளையவர்க்கே அரசளித்து அருளினானே. சுனைகளில் கயல்கள் பாய சுரும்பு தேன் நுகரு நாங்கை கனைகழல் காவலந்தன் பாடியாய் களைகண்ணியே. முனைமுகத்து அரக்கன் மாள முடிகள் பத்து அறுத்து வீழ்த்து ஆங்கு அனையவர்க்கு இளையவர்க்கே அரசளித்து அருளினானே. சுனைகளில் கயல்கள் பாய சுரும்பு தேன் நுகரு நாங்கை கனைகழல் காவலந்தன் பாடியாய் களை கண்ணியே. முனைமுகத்து யுத்தகளத்தில் அரக்கன் மாள ராவணன் அழியும்படியாக முடிகள் பத்து அறுத்து வீழ்த்து அவனுடைய 10 முடிகளையும் அறுத்து வீழும்படியாகச் செய்து ஆங்கு இலங்கையிலே அனைவர்க்கு இணையவர்க்கே அனையவர்க்கு இணையவர்க்கே அவ்வாறு யுத்தகளத்தில் இறந்து போன ராவணனுடைய தம்பியான விபீஷணனுக்கு அரசு அளித்து அருளினானே. அரசு அளித்த இலங்கை அரசை பட்டாபிஷேகம் செய்வித்த ராமபிரானே. அதான் அர்த்தம். படித்தா புரிஞ்சிடும் உங்களுக்கு. முனை முகத்து அரக்கன் மாள முடிகள் பத்து அறுத்து வீழ்த்து ஆங்கு அனையவர்க்கு இளையவர்க்கே அரசளித்து அருளினானே. சுனைகளில் கனைகள் கயல்கள் பாய, சுனைனா நீர்நிலைகளில் கயல்கள் பாய கயல் மீன்கள் துள்ளி குதித்து கொண்டிருக்க சுரும்பு வண்டுகள் தேன் நுகரு நாங்கை மலர்களில் இருக்கும் தேனை அருந்துகின்ற அந்த இயற்கை வளம் மிக்க நாங்கூர். கனைகழல் காளவந்தன்பாடியாய், கனைகழல்னா சத்தம் போடுற சிலம்புகள், கால் தண்டை அதுக்குள்ளே கல்லெல்லாம் போட்டிருப்பா. அதனால் இந்த கழல் அணிந்தவன் நடக்கும்போது சத்தம் வரும், அதனால தான் கனைக்கிறதுன்னு போட்டிருக்க. கனைகழல் காவலந்தன்பாடியாய், காவலம்பாடியில் எழுந்தருளியிருக்கும் பெருமானே களைகண்ணியே நீதான் ரக்ஷாவஸ்து. சுனைகளில் கயல்கள் பாய சுரும்பு தேன் நுகர் நாங்கை கனைகழல் காவலந்தன் பாடியாய் களைகண்ணியே. அர்த்தமாகுது. பாசுரம் முடிச்சா படிச்சிடலாமா? முனை முகத்து அரக்கன் மாள முடிகள் பத்து அறுத்து வீழ்த்து ஆங்கு அனையவர்க்கு இளையவர்க்கு அரசளித்து அருளினானே. சுனைகளில் கயல்கள் பாய சுரும்பு தேன் நுகரு நாங்கை கனைகழல் காவலந்தன் பாடியாய் களைகண்ணியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.